மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திக்ரை பார்க்க போகிறோம். இந்த திக்ரை நீங்கள் ஒரு பதினேழு முறை ஓதி பாருங்க, எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் நிறைவேறும்னு சொல்லலாம். பல நபிமார்கள் இதை ஓதியிருக்காங்க. முதல்ல அந்த சிறப்பை தெரிந்து நீங்கள் ஓதணும். அப்போ தான் உங்களுக்கு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையோடு நம்ம ஓதுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். முதல் சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் என்ன பண்ணாங்க, அந்த சமுதாயத்தையே வந்து ஃபிரௌன்ட்டிருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வராங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, வருஷ கணக்காக என்ன பண்ணுறாங்க, ஒரு நாட்டை விட்டு பல இடங்களுக்கு போய் ஒளியிறாங்க. இவன்கிட்ட மட்டும் மாட்டிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபிரௌனை விட்டு என்ன பண்ணுறாங்க, பொதுமக்களை வந்து காப்பாற்றிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் ஓடி வராங்க. வந்து பார்த்தா அவங்களுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னா வெறும் கடல் தான் இருக்குது. அப்போ என்ன சொல்கிறாங்க, மூசா நபியோடு வந்த மக்கள்லாம், யா மூசாவே, உங்களை நாங்கள் நம்பி வந்தோம், ஆனால் இப்படி கடலுக்கு முன்னாடி வந்து நிறுத்திட்டீங்களே, பின்னாடி ஃபிரௌனுடைய படை வருது, அவன் எங்களை என்ன பண்ணிடுவான், கொன்றுவானே, ஏன் எங்களை இப்படி பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. அந்த சமயத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்பிக்கையோடு ஓதுனது இந்த ஒரு வார்த்தை தான். இதை ஓதுன உடனே என்னாச்சு, அல்லாஹுடைய கிருபையை கொண்டு அவனுடைய கட்டளையை கொண்டு அந்த கடலே இரண்டாக பிளக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளக்கப்பட்ட கடலுக்குள்ள வந்து மூசா அந்த மக்களை கூட்டிட்டு போறாங்க. பின்தொடர்ந்து வந்த ஃபிரோனை அல்லாஹ் அந்த கடலுக்குள்ளேயே வச்சு மூழ்கடிச்சு கொல்றான். சுபஹானல்லாஹ். அதே மாதிரிதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் எப்படிப்பட்டவங்க, அவங்க ஏகத்துவ ஏகத்துவத்தை வந்து எத்தி வச்சுட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய அவங்க மக்கள், அவங்களுடைய தந்தை கூட வந்து என்ன பண்ணல, இஸ்லாத்தை ஏற்கல. ஒரு கட்டத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பண்றாங்க, கொல்லலான்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாங்க. அதுக்கு ஒரு பெரும் தீக்குண்டத்தை ஏற்படுத்துறாங்க. அந்த தீக்குண்டத்துக்கு முன்னாடி வந்து என்ன பண்றாங்க, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து நிறுத்தி வச்சு உன்னை நான் உள்ள போட்டுருவோன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, மிரட்டுறாங்க. போடுறதுக்கான முயற்சிக்கும் போயிடுறாங்க. அந்த சமயத்துல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ஒரே ஒரு வார்த்தை இந்த வார்த்தை தான். இதை ஓதின உடனே அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், அந்த நெருப்புக்கு கட்டளையிட்டான், நெருப்பே நீ இப்ராஹிம் மீது குளுமையாக மாறிவிடுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் கட்டளையிடுறான். உடனே அந்த நெருப்பு என்ன ஆயிருது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குளுமையாக மாறிடுது. இப்ப நெருப்புல போட்டா ஒருத்தவங்க இறந்து போவாங்க. இதே குளுமையா இருந்தா என்ன ஆவாங்க, அவங்களுக்கு வந்து ரொம்ப சேஃபாக தான் இருக்கும், எந்த கஷ்டமும் இருக்காது. அதனால தாங்கக்கூடிய குளுமையை வந்து என்ன பண்றான், தீ குண்டத்துக்குள்ள அல்லாஹ் ஏற்படுத்துறான். அப்போ அவங்க என்ன பண்றாங்க, ரொம்ப சேஃபா வந்து உள்ளக்குள்ள இருக்கிறாங்க. அதுக்கு காரணமும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வார்த்தை தான். அதை பார்த்து அந்த ஊர் மக்களே வியந்து போறாங்க, எப்படி இப்படி ஒரு தீ குண்டத்துக்குள்ள போட்டு கூட உயிரோட வருவாருன்னு சொல்லிட்டு. கடைசியா பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் என்ன பண்றாங்க, குறைசினர்கிட்ட வந்து தப்பிச்சு வராங்க. அந்த மக்கத்து காஃபிர்கள் விடவே மாட்டேங்கிறாங்க. எப்படியாவது என்ன பண்ணணும், இவரை தேடி வந்து கொல்லணும், இல்லாட்டினா நமக்கு நம்மளுடைய இறைவனை வந்து வணங்க விட மாட்டாங்க, இவர் வந்து ஏக இறைவன்னு சொல்லுவாரு, ஆனா நம்ம சிலை வணக்கம் தான் செய்யணும், அப்பதான் நம்மளுடைய குல பெருமையை வந்து நிரூபிக்க முடியும்லாம் வந்து என்ன பண்றாங்க, குறைசினர் வந்து முடிவு பண்றாங்க. அவங்க வந்து எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்கன்னா, அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குலமும் வந்து ஒவ்வொரு இறைவனை வணங்குவாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சிலையை கொண்டு போய் செஞ்சு காபால வச்சுட்டு வருவாங்க.
அதனால அதுக்காக என்ன பண்றாங்க, நபி அவர்களை கொல்றதுக்காக முயற்சி பண்றாங்க. அப்ப நபி அவர்களும் நபியுடைய தோழரும் என்ன பண்றாங்க, ஒரு குகைக்கு அடியில போய் ஒரு மலைக்கு அடியில போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. மேலே பார்த்தா அங்க குறைசினர் நிக்கிறாங்க, கீழே பார்த்தா இவங்க வந்து படுத்திருக்காங்க. அப்ப சொல்றாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, யார சொல்லா அவங்க மேல இருந்து கீழே குமிஞ்சு பார்த்தா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிருவோமேங்கிறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தையும் இந்த வார்த்தை தான். அந்த வார்த்தை தான் ஹஸ்புன் அல்லாஹு வனிஹ்மல் வக்கீல் வனிஹ்மல் மௌலா வனிஹ்மல் நசீர். அதாவது அல்லாஹுவே போதுமானவன், பொறுப்பேற்பவனில் அவனே சிறந்தவன், அவனே நம்மளை என்ன பண்ணுவான், பாதுகாப்பான் அப்படின்னு சொல்றாங்க. உடனே என்னாச்சு, அல்லாஹுடைய உதவி வந்துச்சு. எப்படி வந்து மூசா நபிக்கு கடலை பிளந்தானோ அல்லாஹு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நெருப்பை குளுமையாக்கினானோ, அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன பண்றான்னா சிலந்தி வலைகளை கொண்டு அந்த குகையை வந்து அல்லாஹ் மறைக்கிறான். அப்ப என்ன பண்றாங்க, அந்த காஃபிர்கள் பாத்துடுறாங்க, ஓ இந்த இடத்துல ஒரு வழி இருக்குது, அப்போ உள்ளக்குள்ள ஆள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா போனா அந்த இடத்துல வந்து என்ன இருக்கு, சிலந்தி வலை இருக்கு. அந்த சிலந்தி வலையை பார்த்தோன்னா கூட இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா சிலந்தி வலையில பின்னி இருக்காங்கன்னா உள்ளக்குள்ள யாருமே வந்து இருக்க மாட்டாங்க, பல நாட்களா ஆள் இல்லாத இடத்துலதான் சிலந்தி வந்து வலையை பின்னுன்னு சொல்லியிருக்காங்க. அதை கேட்டுட்டு என்ன பண்ணிடுறாங்க, அந்த கூட்டமே கலைஞ்சு போயிடுறாங்க. ஆனா அப்பதான் நபி அவர்கள் அந்த குகைக்குள்ள போனாங்க. அந்த சமயமே என்ன ஆயிடுச்சுன்னா உடனே வந்து சிலந்தி வந்து வலையை பின்னிருச்சு. ஆனா வந்து சிலந்தி வலையை பார்த்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதுக்குள்ள யார் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி போயிட்டாங்க. அப்படி என்ன பண்ணா நபி அவர்களை வந்து அல்லாஹ் காப்பாத்தினான். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு தேவை வந்தாலும் சரி, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து இதை ஒரு பதினேழு முறை ஓதிவிட்டு துவா செய்து பாருங்க, அந்த காரியம் உங்களுக்கு மறுநாளே நடக்கும். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ்வே போதுமானவன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம முஹர்ரம் வீடியோ போட்டு வரோம், பார்த்து வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.